Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம PambanBridge, அதாவது நம்ம ட்ரெயின் பாலம் வந்து கிட்டத்தட்ட வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ அதோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் வந்து ரம்மியமாக இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட் எதுவுமே வந்து கடலுக்கு போகலை. இங்கே பாருங்கள், இப்போ இந்த PambanBridge வந்து எதுக்காக வந்து இப்போ புது பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் ட்ரெயினை வந்து கொண்டு வரதாங்க மெயினாக வந்து இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. ஏன்னா மற்ற எல்லா TamilNadu டில் வந்து மோஸ்ட்லி நிறையா ஏரியாவில் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம Rameswaram த்துக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் PambanBridge இருக்குது. இந்த PambanBridge வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து கட்டினது. நூறு வருஷத்துக்கு வந்து மேலாக வந்து இந்த PambanBridge வந்து இன்னுமே வந்து பல புயல்களையும் தாங்கி வந்து கடந்து வந்து நின்றுட்டு கம்பீரமாக நின்றுட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு ட்ரெயின் வந்து ஒரே ஒரே ட்ராக், அதாவது பக்கத்து பக்கத்து ட்ராக்ல போகிற மாதிரி நமக்கு இடம் வேணும். அதனால தான் வந்து அந்த பழைய தண்டவாளம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் கேஜ் மட்டும் மாற்றினாங்க. ஃபஸ்ட்டு மீட்டர் கேஜ்லேருந்து அப்புறம் ப்ராட் கேஜ் மாற்றினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இது எலக்ட்ரிக் ட்ரெயின் கொண்டு வர அளவுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால அந்த பிரிட்ஜை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இப்போ எந்த ட்ரெயினுமே வந்து Rameswaram வர்றது இல்லைங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தோடயே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால வந்து இப்போ புது பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இதுவும் ஆரம்பித்து பல வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து வேகமாகவே கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரல் பிரிட்ஜு கிட்ட வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ட்ராக்கே போட்டுட்டாங்க, இன்னும் ஒரு ட்ராக் மட்டும் ஆட் பண்ணணும். ஸோ இதுதாங்க நம்ம பார்க்குற அந்த ஒரு புது தொழில்நுட்பத்தை வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த பிரிட்ஜிலையுமே இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் வந்து கொண்டு வரல. இது வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் கான்செப்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் டைப்பில் இருந்துச்சு, டோர் டைப்பில் இருந்துச்சு. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கப்பல் வந்து அந்த சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இதில் வந்து என்ன கான்செப்டில் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கான்செப்டில் அதோட ஹைட்டு எட்ஜு வரைக்குமே மேலே போயிட்டு, ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக நம்ம ரொம்ப பெரிய கப்பல்கள் வந்து வர முடியாதுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பிரிட்ஜ் மட்டும் கிடையாது, நமக்கு பா பாம்பனோட பஸ் பாலமும் இருக்குது. அந்த பஸ் பாலத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹைட் அளவுக்கு தான் வந்து கப்பல் வர முடியுமே தவிர அதுவும் அதுக்கு மேலே இருக்கிற ஹைட்டில் இருக்கிற கப்பல்கள் இந்த சைடு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மிங்க. அப்போ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயின் பிரிட்ஜுமே அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இதுதான் அந்த சென்ட்ரல் பிரிட்ஜோட பில்லர் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை லிஃப்டிங் பண்ணுறதுக்கான பில்லர் இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் பண்ணும்போது அந்த பாம்பன் பிரிட்ஜோட ஹைட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இதோட லிஃப்டிங் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப அதுக்கு அந்த ஹைட்டுக்கு வர கப்பல் எல்லாமே கடந்து போகலாம். இது வரைக்குமே வந்து நம்ம இந்த கிராசிங்கில் வந்து பெரிய கப்பல்களும் வந்திருக்கு. ஆனால் ஹைட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஸ்ரீலங்காவை சுற்றி தான் கண்டிப்பாக வந்தாகணும். ஏன்னா நடுவில் வந்து பா பாதை இல்லை நமக்கு, அந்த ஷிப் ஷிப்போட வழித்தடங்கள் இல்லாதனால.
ஸ்ரீலங்காவை சுற்றி தான் வரணும். அதை விட மினிமலைஸ்டாக சின்ன சின்ன ச மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு கப்பல், இந்த இந்த ஆயில் கப்பல், இந்த மாதிரி சின்ன கப்பல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து கிராஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பேசஞ்சருங்கிற மாதிரி கூட இந்த சைடு க பேசஞ்சர் கப்பல் கூட வந்ததில்லை. ஸோ இங்கே பாருங்கள் ஓரளவுக்கு. ஆனால் இந்த பாலமும் இப்போ தாங்க வேலை பார்த்தாங்க, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கு. ஏன்னா இது ரெகுலராக வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். கடலில் இருக்கிறனால வந்து சீக்கிரம் அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இது மாதிரி ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.